எப்படி இந்த வெப் சீரிஸ் பண்ணலாம்னு உங்களுக்கு முதல்ல?
ஸோ பேச முடியாத சில கதைகள் இருக்குது ஆக்சுவலாக, பொதுவில் பேச முடியாது, அப்புறம் திரைப்படத்தில் பொதுவில் பேச முடியாது. ஸோ அப்படி இருக்கிறப்ப தான் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு வெப்சீரிஸ் எழுதி கொடுத்தேன்.
ஒரு மக்களை நேசிக்கக்கூடிய தலைவனோ தலைவியோ அவங்களுக்கும் சில சிக்கல்கள்லாம் இருக்கும்ல அப்படின்றத அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பண்ணணும்ன்றது எப்படி நீங்க எடுத்து?
பெரிய கேள்வி.
எல்லாருமே வந்த உடனே ஊழலை ஒழிக்கணும் ஊழலை ஒழிக்கணும்னே ஒரு மூமெண்டா வருவாங்க.
ஊழல் சரியா தவறா அப்படின்னா ஊழல் சரிதான். இப்ப இந்த முறை பாராளுமன்ற தேர்தலோட முடிவுகளை பார்க்குறப்ப வலுவான ஒரு கட்சி அமைஞ்சு, இதுதான் ஜனநாயகத்தினுடைய அமைப்பு.
வலுவான ஒரு
இதைத்தான் மக்கள் பேணிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப கங்கனா ஸ்லாப் அப்படிங்கிறது இந்தியா முழுக்க வைரலா. அந்த ஸ்லாப் ஒரு அறை இந்த வரலாற்றில் பதிவு பண்ண ஒரு ஒரு தடயமாக அது மாறும்.
நம்ம திராவிட, நான் ஸ்ட்ரைட்டா எப்படி சொல்றேன், இந்த மக்கள் ஜனநாயக அரசியலுக்குள்ள ஒரு நக்சல் பெண் எப்படி வந்து கனெக்ட் ஆகல தெரியும்?
ஊழல் ஒழிச்சிட்டா அந்த நாடு வல்லரசாயிரும், வல்லரசாயிட்டா நல்லரசா இருக்கும் அப்படின்னு நம்புறாங்களோ அது மாதிரி அவங்க வந்து வன்முறை தான் தீர்வு அப்படின்னு நம்புறாங்க.
ஆஃப் the record பேசிக்கிறத ஒரு ஆன் the ரெக்கார்ட்ல காட்டியிருக்கீங்க. எப்படி துணிச்சல் எப்படி வந்துச்சு இதை பேசணும்?
இல்லை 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 நம்மளுக்கு எப்பயுமே துணிச்சல் இருக்கும்.
Asianet News Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்ல அண்மையில வெளிவந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்க ஒரு வெப் சீரிஸ் அப்படின்னா தலைமை செயலகம் தான். இதுவரைக்கும் தமிழ்ல வெளிவந்த வெப் சீரிஸ்ல இது ஒரு மைல் ஸ்டோன் அப்படின்னே சொல்லலாம். அந்த தலைமை செயலகத்தை இயக்க இயக்கிய இயக்குனர் vasanthabalan அவர்கள் நம்மோடு இணைந்துள்ளார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்குங்க.
சார், ரொம்ப படங்கள்ல உங்களை தொடர்ச்சியா பார்த்துருக்கோம். ஆல்பம்ல ஆரம்பிச்சு அநீதி வரைக்கும் சினிமால பார்த்துருக்கோம். அது வெற்றி தோல்வி எல்லாம் வணிகம் சார்ந்து அதை தாண்டி நீங்க வந்து ரசிகர்களோட ஒரு எப்பவுமே கனெக்டடா இருக்கிற ஒரு டைரக்டர்ல முக்கியமான ஒருத்தர். திடீர்னு வெப் சீரிஸ்ல உங்களை பார்க்கும்போது ஒரு சர்ப்ரைஸா இருந்துச்சு. அது போலவே அந்த வெப் சீரிஸுமே அவ்வளோ ஒரு நல்ல வரவேற்பும் இருக்கு. அதை பார்க்கும்போது இப்படி படம் பண்ணிட்டு இருக்கிறது திடீர்னு வெப் சீரிஸ் இப்படி ஒன்று கொடுக்கும்போது எங்களுக்கு ஒரு ஆச்சரியமாவும் சந்தோஷமாவும் இருந்துச்சு. எப்படி இந்த வெப் சீரிஸ் பண்ணலாம்னு உங்களுக்கு முதல்ல ஸ்டார்ட் ஆச்சு?
இல்லை, ஆக்சுவலாக ரொம்ப நாளாகவே நான் வந்து ஒரு வெப்சீரிஸ் பண்ணலான்னு ஒரு இருந்தேன்.
ம் ஓகே.
ரொம்ப நாளாகவே வந்து சிவா சார் இருக்காங்கல்ல, ப்ரொடியூசர் சிவா, அவங்க ஒரு நாள் கேட்டாங்க அவங்க ஒரு நாள் கேட்டாங்க இந்த மாதிரி ஒரு வெப்சீரிஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு.
ஆமாம் ஆமாம், அம்மா கிரியேஷன்ஸ்.
ஸோ வெப்சீரிஸ் பண்ணலாம் அப்படின்னு முடிவு எடுத்தோன்னே என்னென்னா, திரைப்படத்தில் சொல்ல முடியாத கதைகள் அப்படி ஒரு பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. டபு ஸ்டோரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஆக்சுவலாக.
ஓகே.
ஸோ சொல்ல தயங்குகிற, சொல்ல முடியாத, பேச தயங்குகிற, சமூகத்தில் பேச முடியாத இப்படி கதைகளை பேசுவோம். ஏன்னா சீரியலுங்கிறது ஃபேமிலி ஓரியன்டாக பேசுறது, ஃபிலிம்ங்கிறது சென்சாருக்கு உட்பட்டு பேசுறது.
ஆமாம், பேசுறது.
ஸோ பேச முடியாத சில கதைகள் இருக்குது ஆக்சுவலாக, பொதுவில் பேச முடியாது. அப்புறம் திரைப்படத்தில் பொதுவில் பேச முடியாது. ஏன்னா திரைப்படங்கிறது வியாபாரம் சம்மந்தப்பட்டது, அதில் வெற்றி தான் ரொம்ப முக்கியம்.
ஆமாம்,
வெற்றியும் பெரும்பான்மையான மக்களை போய் சேர்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அப்படி இருக்கிறப்ப தான் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு வெப் சீரிஸ் எழுதி கொடுத்தேன்.
ஓ.
ஸோ பேச முடியாத ஒரு கதைகள், அது நடக்கலை ஆக்சுவலாக, அது நிறைய காரணங்களால் நடக்கலை.
ம். ஓகே ஓகே. ம்.
ஸோ அப்புறம் இன்னொரு வெப் சீரிஸ்க்காக இன்னொரு தயாரிப்பாளர் கேட்டாங்க, அப்பையும் ஒன்று ஒரு கதை எழுதி கொடுத்தேன், அதுவும் நடக்கலை ஆக்சுவலாக.
ம்.
இப்படி இருக்கிற நேரத்தில் தான்
அது ரெண்டுமே அடல்ட் கண்டென்ட்டா இல்லை பொலிட்டிக்கலா அந்த மாதிரி?
ஒன்று பொலிட்டிக்கல், இன்னொன்று வந்து adult content.
ம். Okay okay.
So அது ரெண்டுமே நடக்கலை ஆக்சுவலாக. ஸோ அப்போ தான் ராதிகா மேம் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் வெப் சீரியஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை எனக்கு ஒரு ஐடியா சொன்னாங்க, அந்த உமன் எம்பவர்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ.
ஸோ அவங்க சொன்னது வந்து நேரடி அரசியலோடு இருந்தது ஆக்சுவலாக. நேர நேரடியாக இங்கே இருக்கிற தலைவர்களை ரெஃபர் பண்ணுற மாதிரி அந்த கதையாக இருந்துச்சு ஆக்சுவலாக. ஸோ நான் அது அது பண்ண முடியாது, ஆ ஸ்ட்ரைட்டாக அப்படி பண்ண முடியாது, பண்ணால் அது சிக்கலாகும் ஆக்சுவலாக எல்லாருக்கும்.
அது ஸ்ட்ரைட்டா அப்படி பண்ண முடியாது.
ஸோ அதனால் நான் வந்து ஒரு உமன் பதவிக்கு வர்றது, உமன் அரசியலில் வளர்றது, இதுதான் ஐடியா.
ம். ம்.
ஸோ இந்த ஐடியாவை எடுத்துக்கிற ஒரு உமனோட க்ரோத் இதுதான் ஐடியா.
ம்.
அந்த ஐடியாவை ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய வெப் சீரிஸ் குயின்லாம் வந்திருக்கு ஆக்சுவலாக, குயின் வந்திருக்கு, நிறைய உமன் வந்து தலைவிலாம் பண்ணிட்டாங்க ஆக்சுவலாக, நிறைய பண்ணிட்டாங்க.
ஆமா, தலைவி பண்ணி.
ஸோ இந்த எந்த சாயலும் இல்லாமல் ஒன்று பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ இங்கே இருக்கிற ஒரு லீடர்ஸோட ஞாபகம் வந்துடக்கூடாது அப்படின்ட்டு ஒரு புது தன்மையோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை பண்ணி போய் அவங்ககிட்ட போய் சொன்னேன். அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி.
ம்.
ஸோ அப்படி தான் இந்த வெப்சீரிஸ் நடந்துச்சு.
ஓ, சூப்பர் சூப்பர். பொதுவா அரசியல் அஹ், அப்படின்னாலே நம்ம தமிழ் சினிமா இல்ல இந்திய சினிமாவை எடுத்துக்கிட்டாலே இல்ல உலகளவுல கூட எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன், அஹ், ஊழலை ஒழிக்கிறதுன்ற மாதிரிதான கான்செப்ட் தான் நிறைய வரும். இன்னும் இந்திய சினிமாக்களை பார்த்தோம்னா ஊழலை ஒழிக்கணும், அப்புறம் இந்தியாவை வல்லரசாக்கணும், இந்த மாதிரியான படங்களை தான் பார்த்துருக்கோம். அஹ், இப்படிப்பட்ட சூழல்ல நீங்க இதுல ஒரு டயலாகாவே வச்சிருப்பீங்க, அஹ், முதல்ல வந்து ஊழலை ஒழிக்கணும்னு ஆரம்பிப்பான், அப்புறம் ஜனநாயகத்தை வந்து ஒழிக்கிறதுல வந்து நிற்பான் அப்படின்றது. இது சமகாலத்துல அரசியல்ல ரொம்ப கூர்ந்து கவனிக்கிறவங்களுக்கு இது புரியும். அஹ் சாமானிய எல்லா மக்களுக்குமே இது புரியுமான்னு தெரியாது. அதை தாண்டி வந்து இன்னும் வந்து ஒரு அஹ் இன்னும் உங்கள்கிட்ட அதை பேசலாம்னு நினைக்கிறேன். உங்களுடைய குருநாதர் சங்கருடைய சினிமா, சுஜாதாருடைய சினிமாலாம் எடுத்துக்கிட்டா இந்தியன் மாதிரி, ஜென்டில்மேன் மாதிரி, முதல்வன் மாதிரி படங்கள்லாம் அவங்க அரசியல் படங்களை வேற ஒண்ணா கொடுத்துருப்பாங்க. அது சமூகத்துல வரவேற்பு பெற்றிருந்தாலும் விமர்சனங்களையும் தாங்கியிருக்கும். திராவிட அரசியலை அவங்க வந்து கொஞ்சம் விமர்சிக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு போக்கு இருக்கும். அதை தாண்டி இந்த வெப்சீரிஸ்ல நாங்க பார்க்கும்போது இல்ல தமிழ்நாடு இவ்வளவு சிறப்பா இருக்கிறதுக்கு காரணமே இந்த ஐம்பது ஆண்டு கால திராவிட அரசியல் முக்கியமா இருக்குதுன்றத அஹ், நேரடியா சொல்லனாலும் அந்த மறைமுகமா புரிஞ்சுக்கிற ஒண்ணா இருந்துச்சு. இந்த ஊழலை ஒழிச்சு வல்லரசாகணும், அதை தாண்டி அஹ், ஒரு ஒரு ச- ஒரு ஒரு மக்களை நேசிக்கக்கூடிய தலைவனோ தலைவியோ அவங்களுக்கும் சில சிக்கல்கள்லாம் இருக்கும்ல அப்படின்றத அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பண்ணணும்ன்றது எப்படி நீங்க எடுத்தீங்க?
பெரிய கேள்வி.
இல்லை, இவ்வளோ பெரிய கேள்வி எப்படி பதில் சொல்கிறேன்னு தெரியல. ஆனால் ஆனாலும் நான் வந்து நான் வந்து சின்ன வயசுல இருந்தே நீங்கள் வந்து ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிறப்ப அரசியலை கூர்ந்து கவனிக்கிற உங்களுக்கு ஒரு அனுபவம் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஆக்சுவலாக நீங்கள் நீங்கள் தவிர்த்தா கூட நீங்கள் அப்படி போயிட முடியாது. ஏன்னா இங்கே வந்து என்னென்னா சினிமாவும் அரசியலும் நம்மளுடைய பார்ட் ஆஃப் லைஃபாக தமிழர்களுக்கு இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு பத்திரிகை செய்தியை ஒரு திரைப்படம் அரசியல் சார்ந்து இல்லாமல் நீங்கள் அவாய்ட் பண்ணிட முடியாது. ஸோ நான் அப்படி சின்ன வயசுலேருந்து கூர்ந்து அரசியலை கவனிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போம்போது நான் இங்கே தொடர்ந்து அதை பார்த்துக்கிட்டே இருக்கேன். இப்போ திராவிட இயக்கங்களை எதிர்க்கிறது, அந்த அரசியல்வாதி கெட்ட அரசியல்வாதி இருந்தால் ஒரு தூய தமிழில் பேசுவார், நல்ல தமிழில் பேசுவார். ஸோ இவரை கெட்டவனா சித்தரிக்கிறது.
ம்.
ஸோ அப்போம்போது எனக்கு தோணுச்சு, நல்ல தமிழை நம்ம பேசுறதுக்கு மேடையில் நிறுத்தி நிதானமாக ஒரு திருக்குறளை ஒரு பாரதியார் கவிதையை சொல்றதுக்கு யார் காரணமாக இருந்தா?
ம்.
இவங்க தானே. இப்போ ஒரு மேடையில் வந்து ஒரு தூய தமிழோட ஒரு ஒரு தமிழை வந்து கேட்கறதுக்கு கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சரை தும்பி காமம் செப்பா இந்த இதை கேட்கறதுக்கு யார் காரணமா இருந்தா?
ஆமா. ம்.
ஒரு திராவிட இயக்கத்தினுடைய தலைவர்களுடைய மேடை பேச்சு, அவங்க வந்து திரைப்படங்கள்ல எழுதின பேச்சு, இதுதானே காரணமா இருந்துச்சு.
ம்.
இதை பார்த்து வளர்ந்தவர்கள் தானே எல்லா தமிழ் நடிகர்களும்.
ஆமா.
இந்த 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 வசனம் வந்து நம்மளை வந்து இந்த தமிழ் வந்து த ஈர்க்கிற விஷயம் இல்லையா?
ம். ரொம்பவே ஈர்க்கும்.
அப்போ எப்படி அவங்கள கெட்டவங்களா காட்டலாம்?
ம்.
உண்மையிலேயே இங்கே என்னதான் நிகழுது அப்படின்னு நான் யோசிக்கிறப்ப தான் எனக்கு ஒரு இந்திய பயணம் போவதற்கான ஒரு வாய்ப்பு இருந்தது.
ம். ம். ஓகே.
ஸோ அப்போம்போது நான் இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலங்களும் சுற்றி வர்றப்ப இப்போ தான் ஒடிசாவில் வந்து மதிய உணவு திட்டமே அமுல்படுத்தப்பட்டிருக்கு.
இப்பதான் வந்து
ஸோ இப்படி பீகாரில் கன்னியாகுமரியிலேருந்து சென்னை மாதிரி பீகாரினுடைய இந்த கார்னர்லேருந்து அந்த எண்டு வரைக்குமே ஒரு சாலை வழி பயணம் போனேன்.
ம்.
ரோடு வந்து அவ்வளோ டேமேஜாக இருக்குது. அந்த மக்கள் அவங்க வாழ்க்கை அவ்வளோ புழுதியும் அழுக்குமா சாலையோரமாக வாழ்கிறத வந்து இந்தியாவில் எல்லா இடங்களையும் பார்த்தேன்.
ம். ம்.
டெல்லியில் மெயின் சாலைகளை தவிர மற்ற இடங்கள்லாம் மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக பொதி பொதியாக அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறதையும், கல்கட்டாவுடைய நகரமே அவ்வளோ மோசமாக இருப்பதையும், ஒடிசா ஜார்க்கண்ட்னு சொல்லிக்கிட்டே போகலாம்.
ம்.
ஜார்க்கண்ட்லாம் முழுக்க அது வந்து ஒரு மைன்ஸ் வேர்ல்டு ஆக்சுவலாக.
ம்.
முழுக்க தூசியில் கருப்பு கரியாக மக்கள் வாழ்றதையும் பார்க்குறப்ப தமிழ்நாடு எனக்கு ரொம்ப
அப்பதான் நம்ம ஒரு சொர்க்கத்துல இருப்போம்.
சொர்க்கத்தில் இருக்கிறோம்னு தோணுது. என்னன்னா தமிழ்நாட்டில் நீங்கள் பிழைப்பதற்கான வாழ்க்கை வாழ்வாதாரத்துக்கான தேவைகளை நிறைவேற்றுறதுக்கான எல்லா ஊர்லேயும் அதற்கான வசதிகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு.
ம். ம்.
ஸோ அதை என்னால் உணர முடிந்தது. ஸோ இங்கே இருக்கிற ஒரு சின்ன நகரத்தில் கூட சாலைகள் வந்து ரொம்ப அழகாக போடப்பட்டிருக்கு.
ம்.
மேம்பாலங்கள் தமிழகம் முழுக்க நீங்கள் மேம்பாலங்களை பார்க்கலாம்.
இருக்கு. மேம்பாலம்
சென்னையில் இவ்வளோ மேம்பாலங்களை பார்க்கலாம். அப்புறம் அரசாங்கம் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்து உங்கள் வாழ்க்கையோட ஏதோ ஒரு உறவை வச்சுக்கிட்டே இருக்கு.
வச்சுக்கிட்டு
அப்புறம் நிஜமாவே நம்ம வந்து இந்த தமிழக அரசினுடைய திட்டங்கள், இந்த அரசு இல்லை எந்த அரசு ஆஹ் எந்த அரசும் திட்டங்கள் பார்க்குறப்ப ஒரு பிறந்த குழந்தை நீங்கள் கன்சீவாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த அங்கே கொடுக்க ஆரம்பிக்கிறது, அவன் இறந்து போனால் அவனுக்கு ஒரு செலவு கொடுக்கறது, பட்டதாரி பெண்ணுக்கு பணம் கொடுக்கறது, தங்கத்துக்கு தாலி கொடுக்கறது, கலப்பு திருமணம் பண்ணால் அவங்களுக்கு வந்து என்னென்னமோ வந்து இந்த ஒரு அரசு வந்து செஞ்சு முடிச்சிருச்சு.
எந்த அரசு வந்தாலும் வேலையில முன்னுரிமை,
அப்படின்றப்ப இடஒதுக்கீட்டை முதல் முதலா அமுல்படுத்தின ஒரு மாநிலமாக, ஒரு அதுக்கான நியாயத்தை சொல்ற ஒரு இடமாக தமிழகம் இருக்கிறது அப்படின்னு பல்வேறு விஷயங்களை தமிழ்நாட்டில் நான் பார்க்குறப்ப தமிழ்நாடு வந்து கம்பேர் டு எல்லா மாநிலங்களும் பெரும் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு.
ம் பன்னெண்டு ம்
அப்புறம் இன்னொத்தையும் கூர்ந்து பார்த்தேன், இப்போ இந்த உலகம் முழுக்க என்ன வகையான ஆட்சி முறைகள் இருக்கு அப்படின்னு பார்க்குறப்ப பன்னிரெண்டு வகையான ஒரு ஆட்சி முறைகள் இருக்கு இருந்திருக்கு.
ஓ
இப்போ மன்னர் ஆட்சியிலிருந்து துவங்கி அதிபர் ஆட்சி அப்படின்னு முதலாளித்துவம் அப்படின்னு வரிசையா அந்த அந்த ஆட்சி முறைகள் பன்னெண்டு ஆட்சி முறைகள் இருந்திருக்கு.
ம்
இந்த பன்னெண்டு ஆட்சி முறையில சக்சஸ்ஃபுல்லான ஆட்சி முறைங்கிறது என்னவா இருக்கு அப்படின்னு பார்க்குறப்ப ஜனநாயக கட்டமைப்பா இருக்கு.
ம்
இப்போ இன்னைக்கு வந்து இப்போ ஒரு தேர்தல் நடக்குது, வேங்கை வயல் மக்கள் தேர்தலை புறக்கணிக்கிறாங்க.
புறக்கணி
ஒரு எம்பி வந்து ஒரு ஏரியாவில் ஓட்டு கேட்க வந்தால் நீ எங் எங்கள் ஏரியாவுக்கு எப்போ வந்த அப்படிங்கிற கேள்வியை மக்கள் வந்து அவர் கேட்க முடியுது.
கேட்க முடியுது.
அவர் முன்னாடி வைக்கிறாங்க, எங்கள் ஏரியாக்குள்ளே நீ வராதன்னு சொல்கிறாங்க. இப்போ பரந்தூர் விமான நிலையத்துக்கான எதிர்ப்பு குரலை அந்த மக்கள் வெளிப்படுத்த முடியுது.
ம்
ஸோ இப்படி இந்த ஊரில் உண்மையிலேயே ஒரு குரலை வெளிப்படுத்துகிற மு முறை அதுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்குது, உடனடியான தீர்வு கிடைக்குது.
ம்
அப்புறம் நிஜமாவே ஜனநாயகத்தினுடைய ஒரு குரல், இப்போ கங்கனா ஸ்லாப் அப்படிங்கிறது இந்தியா முழுக்க வைரல் ஆகுது.
ஓகே.
ஒரு பெண் வந்து தன்னுடைய குரலை கேள்வி கேட்குறான், ஏன் நீங்கள் இப்படி செஞ்சீங்கன்னா ஒரு அது வந்து தவறு தான், இருந்தாலும் அது கண்டிக்கத்தக்கது, இருந்தாலும் ஒரு கேள்வி கேட்க முடியுது.
ம் கேள்வி கேட்க முடியும்.
ஒரு கேள்வி உடனே இந்தியா முழுக்க வைரல் ஆகுது. அவங்களுக்கு சப்போர்ட்டாக ஒரு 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 பக்கமும் எதிர்ப்பாக ஒரு ஒரு கூட்டமும் இருக்குது.
எதிராக ஒரு பக்கமும்
சார் சப்போர்ட் இருக்கிற கூட்டத்தில் ஒரு வேலை உங்களுக்கு வேலை போயிடுச்சுன்னா நான் வேலை தர்றேன் அப்படின்னு ஒரு இசையமைப்பாளர் முன் வர்றார். அந்த ஸ்லாப் ஒரு அறை இந்த வரலாற்றில் பதிவு பண்ண ஒரு ஒரு தடயமாக அது மாறுது. ஸோ இந்த இது இது இருக்கிற அமைப்புங்கிறது எது? ஜனநாயக அமைப்பு தான்.
ஜனநாயகம்.
ஸோ இந்த ஜனநாயகத்தை தாண்டி இன்னொரு அமைப்பை, இந்த ஜனநாயகத்தினுடைய குறைகளை சரி பண்ணுகிற இன்னொரு அமைப்பை தான் நம்ம கண்டறியணுமே தவிர, நம்ம வல்லரசாகி அதிபர் ஒருத்தரை கொண்டு வந்து உட்கார வச்சு கேள்வி கேட்கவே முடியாத ஒரு சர்வாதிகார அமைப்பை நோக்கி போயிடக்கூடாது.
ம்
இப்போ சைனால என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது ஆக்சுவலாக.
தெரியாது.
ஸோ இந்த மாதிரி இப்போ ஜனநாயகத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கூர்மையாக இருக்கு.
ம்
ஆனால் இந்த அமைப்பில் குறைகள் இல்லையா இருக்கு. ஸோ நம்ம குறைகளை தான் நம்ம களையணும். அப்போது ஜனநாயகம் என்பது ஊழல் வாய்ந்ததாகத்தான் இருக்க முடியும்.
ம்
ஏன்னா ஜனநாயகத்தினுடைய கட்டமைப்பை நான் வந்து ஒரு கவுன்சிலர் இருந்து ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி எல்லாத்தையோட பார்க்குறேன். ஸோ ஊழலை ஊழல் சரியா சரியில்லை, நான் ஊழலை கேள்வி கேட்கணும். அப்படின்னா என்னன்னா இதுக்கான எதிர்கட்சி வலுவாக இருக்கணும். இப்போ இந்த முறை பாராளுமன்ற தேர்தலோட முடிவுகளை பார்க்குறப்ப வலுவான ஒரு எதிர்கட்சி அமைஞ்சு, இதுதான் ஜனநாயகத்தினுடைய அமைப்பு.
வலுவான ஒரு
இதைத்தான் மக்கள் பேணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஜனநாயகத்துல வந்து இப்போ வந்து ஒரு ஆளுங்கட்சியை ஒருத்தர் உட்கார வச்சா கூட ஸ்ட்ராங்கான எதிர்கட்சியை உட்கார வைக்கணுங்கிற ஒரு அணுகுமுறை அவங்களுக்கு இருக்கு. இப்போ கண்டிப்பா போய் ஓட் பண்ணணும். ஜெயிக்கிற கட்சி இல்லை, எதிர்கட்சியை உட்கார்றவங்களுக்கு நம்ம போய் ஓட் பண்ணதான் செய்யணும்.
ம். ஓட் பண்ணணும். நம்ம ஓட் பண்ணாதான் பலமான எதிர்க்கட்சி
ஸோ அப்போது ஒரு எதிர்கட்சியினுடைய தேவை, இது எல்லாமே ஒரு ஜனநாயகத்துல இருக்கு. ஸோ இந்த ஜனநாயகத்தை ஒழிச்சிடவே கூடாது. ஜனநாயகத்தினுடைய குறைகளை தான் நம்ம நிவர்த்தி செய்யணும். ஜனநாயகத்திலிருந்து புது புது ஒன்றை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ அப்படின்னு இருக்கிறப்ப ஊழல் சரியா தவறா அப்படின்னா ஊழல் சரிதான், சரின்னு சொல்ல முடியாது. அதாவது இந்த ஜனநாயகத்தினுடைய பார்ட், ஒரு பார்ட் அது, அந்த பார்ட்டை நம்ம வந்து தவிர்த்திட முடியாது.
இருக்கும். இந்த ஜனநாயகம் பார்த்தா ம்.
ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு எலெக்ஷன் ஒரு ஏரியாவில் நடக்குது அப்படின்னா அந்த எலெக்ஷனை நடத்துறது யாருன்னா அந்த அந்த கலெக்டரோ ஒரு தாசில்தாரோ ஒரு சப் கலெக்டரோ அவங்க தான் எலெக்ஷன் நடத்துறாங்க.
ம்.
நடத்திட்டு இவ்வளோ செலவாச்சுங்க அப்படின்னு கவர்மெண்ட்டுக்கு ஒரு அப்ரூவலுக்கு அனுப்புறாங்க. அப்பதான் அந்த பணம் வருது. அப்போ அந்த ஜனநாயக அந்த தேர்தலை நடத்துறதுக்கு அவருக்கு எங்க பணம் வருது? அவர் லோக்கல்ல இருக்கிற ஒரு பாடிகிட்ட தான் அந்த பணம் வாங்குறாரு.
பணம்.
ஸோ அப்படின்றப்ப இந்த அமைப்பு இப்படிதான் இருக்கும்.
ம்.
ஆனா நான் என்னவா பாக்குறேன்னா, யானை சாப்பிட்ற ஒரு கவலம் அரிசியில சில அரிசிகள் சிதறப்ப ஒரு ஒரு பத்து பேருக்கு அது போய் சேருது.
இல்ல, நீங்க சொல்லும் போதே சொன்னீங்க, ஊழலை நம்ம சரின்னு சொல்லிட முடியாது, இதுக்குள்ள இருக்கு அப்படின்னு. இன்னொன்னு, மார்க்ஸ் மாதிரியான மேதைகள் சோசியலிசம் கம்யூனிசம் பேசும்போது சொல்லுவாங்க, நம்ம எல்லாமே சமத்துவம் ஆயிட்டோம், ஒரு குடையின் கீழ் அந்த உலகமே வந்துட்டு அப்படின்னா கூட கடைசியா ஒரு பிரச்சனை இருக்கும், ஆனா பெண்ணான்னு அங்க வந்து நிற்போம். அப்போ ஆண் பெண் சமத்துவத்தையும் பேச வேண்டியதா இருந்தா கூட இப்ப எதை பேசணும்னு ஒரு ப்ரையாரிட்டி வச்சு பேசுறதுன்றது ஒண்ணு இருக்கும்ல. அப்போ வறுமையை ஒழிக்கிறது, அதை தாண்டி ஜாதியை ஒழிக்கிறது, இங்க இந்தியாவுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதை ஒழிக்கிறதை தாண்டி எல்லாருமே வந்த உடனே ஊழலை ஒழிக்கணும் ஊழலை ஒழிக்கணும்னே ஒரு மூமெண்டா வருவாங்க. இப்போ உதாரணமா அண்ணா ஹசாரேன்னு ஒருத்தர் பண்ணிருப்பாரு.
அண்ணா sir, correct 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 correct
இப்போ அவர் எங்க இருக்காருன்னு யாருக்கும் தெரியாது. இப்போ மதுவை ஒழிக்கணும்னு ஒரு குரூப் வந்து பேசி, எதுக்காக மதுவை ஒழிக்கணும்னு அவங்களுக்கும் தெரியாது.
correct correct.
மது வந்து உழைப்பாளர்களுக்கு தேவையான ஒண்ணு அப்படின்றதே வந்து கம்யூனிஸ்ட்கள் சொல்றது உண்டு. அது அது யாருக்கு தேவை, அதை எப்படி கொடுக்கணும், ரெகுலேட் பண்ணணுன்றதை பேசலாம். ஒட்டுமொத்தமாவே ஒழிக்கணுன்றது சரியா இந்த மாதிரி இருக்கு. ஆனா இங்க எல்லாமே ஒரு தூய்மைவாதமா ஊழலை ஒழிச்சிடணும், எல்லாருமே கரெக்டா இருக்கணும் அப்படின்னு ஒண்ணு வந்து வரட்டுத்தன்மையா பேசிக்கிட்டு இருக்க சினிமாவை பார்த்துட்டு இருந்த பட்சத்துலதான் ரொம்ப ஆசுவாசமா முதல் முறையான்னு நினைக்கிறேன் நான். எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப பட்டவர்த்தனமா நாங்க ஆஃப் the record பேசிக்கிறத ஒரு ஆன் the ரெக்கார்ட்ல காட்டியிருக்கீங்க. அது எப்படி துணிச்சல் எப்படி வந்துச்சு இதை பேச?
இல்லை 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 நம்மளுக்கு எப்பயுமே துணிச்சல் இருக்கும். ஒரு சேனல் வந்து அதுக்கு அலோவ் பண்ணுறாங்கங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அதை ரொம்ப கவனமாகவும் இருந்தோம். ஸோ ஒரு கெட்ட வார்த்தை கூட வந்துடக்கூடாது, யாரையும் காயப்படுத்தக்கூடாது. ஸோ சேனலுக்கு தான் அந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லணும். சேனல் வந்து எனக்கு அது இந்த ஸ்பேஸ்க்கு அலோவ் பண்ணாங்க. இப்போ நம்ம ஆஃப் the record நிறைய பேசுவோம் நம்ம.
ஆமா.
ஆனால் உண்மையிலேயே ஒரு ஒரு வெப் சீரிஸ்ங்கிற ஒரு வடிவத்துக்குள்ளே ஒரு ஒன்றிய அரசுங்கிற ஒரு வார்த்தை ஆகட்டும், ஊழல் சரிதான் அப்படின்னு சொல்கிற இடமாகட்டும், ஊழல் பண்ண அரசியல்வாதி சரியானவர் அப்படின்னு நினைக்கிற இடமாகட்டும், அப்படின்னு நிறைய இடங்களை உள்ளே பேசுறதுக்கான ஸ்பேஸ் எனக்கு வந்து சேனல் வழங்கியது.
ஓகே.
ஸோ சேனலுக்கு தான் அந்த நேரத்தில் நன்றி சார்.
இதுல ஓப்பனிங்லேயே ஒரு இது வச்சிருப்பீங்க. அது இந்த வெப் சீரிஸோட ஒரு அடிநாதமா நான் பார்க்குறேன். நீதினா என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு அந்த குழப்பம் இருக்கும். இன்னும் நீதின்றது ஒவ்வொரு நாட்டை பொறுத்து, அந்த அரசமைப்பு சட்டத்தை பொறுத்து, அந்த ஊரை பொறுத்து, அந்த பஞ்சாயத்து தலைவரை பொறுத்து, அவங்கவுங்க மதம் சார்ந்து எப்படின்னா அது வேறுபடும்.
யா யா கண்டிப்பாக
ஆனா நீங்க சொன்ன நீதின்ற ஒரு தலைவனோ தலைவியோ அந்த மக்கள் மேல வச்சிருக்க காதல் தான் அப்படின்றது வந்து எனக்கு அது புதுசாகவும் இருந்துச்சு. இன்னொன்று அது சரியாகவும் படிச்சு நிறைய இங்கே ஜெயிலுக்கு போகாத தலைவர்களே இருக்க மாட்டாங்க.
கரெக்ட்.
தீவிரவாதிகள்னு சொன்னதெல்லாம் நம்மளுடைய சுதந்திர போராட்ட வீரர்களா இருக்கும்.
கரெக்ட் கரெக்ட்.
அவங்கள தீவிர டெரரிஸ்ட் அப்படின்னு.
A terrorist. Yeah
so இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து நமக்கு அது புரியாம தொடர்ச்சியா அதை வந்து சொல்லிட்டே இருப்போம். இதுல வந்து நம்ம நிறைய நம்ம மாநிலமா இருக்கலாம், இல்லை நம்ம நாட்டுக்குள்ள சில மாநிலங்கள்ல இருக்கிறவங்களா இருக்கலாம், அவங்களுக்கு வந்து இந்த டக்குன்னு ஒரு கரை அவங்க மேல படிக்கணும், ஊழல் கரையை தான் அவங்க மேல செலுத்துவாங்க. டூ ஜி என்ன பெரிய இம்பாக்டை ஏற்படுத்துனுச்சுன்னு தெரியும். கடைசியில் அந்த வழக்கு எப்படி முடிஞ்சது அப்படின்றத பார்த்தோம்.
yeah correct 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 correct
நம்ம ஒரு குற்றச்சாட்டுனாலேயே அவங்கள வந்து ஊழல்வாதிகளாகவும் பாத்திர முடியாது. ஏன்னா அரசியலுக்கு போறாங்க அப்படின்னா அவங்க மேல என்ன வைக்க முடியும்? ஊழல் குற்றச்சாட்டுகளை தான் ரெண்டு கட்சியும் மாறி மாறி வைப்பாங்க இல்லையா?
correct correct.
இதுல அதை நீங்க கரெக்டா பண்ணியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, ஒரு படம் எடுக்கும்போது, ஒரு வெப்சீரிஸ் எடுக்கும்போது இன்னொரு மொழியில இருந்தோ வேற சினிமாக்கள் இருந்தோ ரெஃபரன்ஸ்ன்றதை வந்து வைப்பாங்க. இதுல நான் வந்து நிறைய உண்மைக்கு நெருக்கமான நிறைய உண்மையான இடங்கள்ல இருந்து எடுத்திருக்கீங்களோ, நம்ம ஸ்டேட்ல இருந்து பக்கத்து ஸ்டேட்ல இருந்து அந்த மாதிரிலாம் எடுத்திருக்கீங்களா?
இல்லை, நான் என்னன்னா வந்து ரொம்ப அவேவாக ஒரு ஏலியனாக ஒரு பண்ணிட முடியாது ஆக்சுவலாக. ஆனால் மக்களுக்கு வந்து அது ரொம்ப அவே போயிடும். ஸோ அதனால் கன்ஃபார்மாக மக்களுக்கு தெரிஞ்ச செய்திகள், பேப்பர் செய்திகள், நீங்கள் உண்மையாக நினைக்கிற ஒரு செய்திகள், இந்த செய்திகளை எடுத்திருக்கேன். ஆனால் அதனுடைய இன்னராக உள்ளே என்ன நடக்கும்னு சொல்லியிருக்கேன். இப்போ வந்து ஒரு முதலமைச்சரும் அதனுடைய முதன்மை அமைச்சருக்கும் இடையே ஒரு பகை இருக்கும், ஒரு சிக்கல் இருக்கும், மனஸ்தாபம் இருக்கும். அதை அவங்க களையிறாங்க. எப்படி களையிறாங்க அது தெரியாது நம்மளுக்கு.
ம்.
அதாவது முதல்வருக்கும் முதன்மை அமைச்சருக்கும் இடையே ஒரு மனஸ்தாபம், அவர் வந்து நேர நேரில் சந்தித்து ஒரு காஃபி அருந்தி அது வந்து சமரசமானார்கள், இவ்வளவுதான் அந்த செய்தி இருக்கும்.
ம். ஓகே.
இதை தாண்டி ஜூனியர் விகடன் நக்கீரன் போன்றதுல இப்படி நடந்துச்சுங்க, இவங்க ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும், இவ்வளவுதான் இருக்கும்.
ம்.
இப்போ உண்மையிலே அங்கே என்ன நடந்துச்சு ஸோ அப்படின்னு இதை கற்பனை பண்ணோம்.
ம். Okay okay.
So அப்படிதான் நான் வந்து இதை இது இதுக்குள்ளே போகணும்னு ஆசைப்பட்டது வந்து இந்த செய்திக்கு பின்னாடி ஒரு உண்மை இருக்கும்ல, ஒரு ட்ராமா இருக்கும்ல, அந்த ட்ராமா என்னன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டேன்.
உண்மை இருக்கும்.
ஸோ அதை தான் நான் இதை பதிவு பண்ணேன்.
ஓகே. இதுல வந்து ஜெயமோகன் சாரோட கதை அப்படிங்கும்போது ஜெயமோகன் சார் பேரும் இருந்துச்சு.
அதான் இப்போ என்னன்னா நானும் ஜெயமோகன் சாரும் சேர்ந்து எழுதணும்.
அவரு ம்.
ஸோ என்னன்னா அவர் வந்து வெப்சீரிஸ் கதை இந்த மாதிரி ஒரு ஐடியான்னு சொன்னோன்னே அவர்கிட்ட தான் நான் ஃபஸ்ட்டு சொன்னேன். அவர் சில அவர் ஒரு வருஷன் சொன்னார், நான் ஒரு வருஷன் எழுதினேன்.
ஓகே. ஓகே.
ஸோ ரெண்டு வருஷனையும் இணைச்சு ஸோ இது கதையாக ப்ரெசன்ட், ஃபைனலாக ஒரு கதையாக ப்ரெசன்ட் பண்ணுவோம்.
ஃபைனலா ஓகே. குறிப்பா நீங்க சொல்லிட்டு இருக்கும்போதே சொன்னீங்க, திராவிட சினிமால தூய தமிழ் பேசுறவர் அப்படி காட்டுவாங்க. பேசிட்டு இருக்கும்போதே எனக்கு ஞாபகம் வர புதுப்பேட்டை படம் இருக்கு. அழகம்பெருமாள் கேரக்டர் வந்து ஸ்க்ரீனுக்கு ஸ்க்ரீன் க்ளோஸ் ஆகிருக்கும் போது அவர் சென்னை தமிழ்ல ஒருத்தரை திட்டிட்டு இருப்பாரு. அது ஸ்க்ரீன் ஓப்பன் ஆனதும் அந்த தூய தமிழுக்கு பேசு, இந்த மாதிரியானது தான் பார்த்துருக்கோம்.
அந்த மாதிரி இல்லை.
ஆனா எனக்கு இதுல வந்து ஒரு கிஷோர் சார் கேரக்டரா இருக்கட்டும், இதுல இன்னும் உமன் எம்பவர்னு சொல்லியிருக்கீங்க. அந்த கொற்றவை கேரக்டர் ரொம்ப பவர்ஃபுல்லா ஒரு ஒரு அவங்க வந்து வெளியில இருந்து அரசியலுக்கு எவ்வளோ இதை பண்ணி அப்புறம் அபிஷியலா உள்ள வர்றது. இப்போ இப்போ அதுக்கு இன்னும் நெருக்கமா சொல்லணும்னா ஒடிசால வி கே பாண்டியன் அவர்களை சொல்லலாம்.
ஆமாம், தமிழ் ஐஏஎஸ்
ஒரு ஐஏஎஸ்ஆ இருந்துட்டு அவர் அழைச்சிக்கிறார் இல்லையா, நவீன் பட்நாயக் வந்து தேவை இவர் அப்படி.
ஏ கண்டிப்பாக
அது போல கொற்றவையை நான் வந்து இப்போ கனெக்ட் பண்ணி பார்க்கறதுக்கு ஈஸியா இருக்கு. அப்போ நீங்க பண்ணும்போது அவங்கள இது நீங்க நக்சல் இதெல்லாம் வச்சிருக்கீங்க, இது எப்படி கனெக்ட் பண்ணலான்றது உங்களுக்கு தோணுச்சு?
சூப்பர் சூப்பர்.
நக்சலையும் இந்த நம்ம திராவிட, நான் ஸ்ட்ரைட்டா எப்படி சொல்றேன், இந்த மக்கள் ஜனநாயக அரசியலுக்குள்ள ஒரு நக்சல் பெண் எப்படி வந்து கனெக்ட் ஆகுற மாதிரி?
இல்லை, இப்போ நான் நக்சல்னா இப்போ அவங்கள ஒதுக்கிட முடியாது. அவங்களும் ஒரு அரசியல் பார்வை கொண்டவங்க தானே.
ஓகே,
இப்போ வந்து இங்கே கம்யூனிசம் வந்து தீவிரமாக இருந்த காலகட்டம் நம்மளுக்கு தெரியும். ஸோ அது வந்து இந்தியா முழுக்க அது ஒரு பெரிய ஒரு ஒரு மூமெண்ட்டாக பரவச்சு அந்த காலகட்டமும் உங்களுக்கு தெரியும். அங்கே இப்போ தான் நக்சல்பாரிங்கிற ஒரு கிராமம் வந்து வெஸ்ட் பெங்கால் உருவாகுது ஆக்சுவலாக முதல்ல. அங்கேருந்து தான் இது வந்து இந்தியா முழுக்க சார் கரெக்டாக சொல்கிறீங்க, அவர் மூலியமாக அது இந்தியா முழுக்க பரவுது.
சாரு மஜும்தார்
அது ஒரு மூமெண்ட், அதை நம்புகிறாங்க. இப்போ வந்து எப்படி சினிமாவில் வந்து ஊழல் ஒழிச்சிட்டா அந்த நாடு வல்லரசாயிரும், வல்லரசாயிட்டா நல்லரசாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறாங்களோ, அது மாதிரி அவங்க வந்து வன்முறை தான் தீர்வு அப்படின்னு நம்புகிறாங்க.
நல்லா
இந்த நிலச்சுவாழ்ந்தார்களை இந்த முதலாளிகளை ஒழிச்சாதான் தீர்வுன்னு நம்புகிறாங்க. ஸோ அது ஒரு அரசியல் தத்துவம். அதுக்கு அவங்க கையாளுகிற முறை தான்
வே வேறுபடுது.
வேறு ஒன்றா இருக்குது. இப்போ உண்ணாவிரதம்ங்கிறது ஒரு முறை தான் இல்லையா? ஸோ அப்படின்றப்ப அப்படி இருக்கிறவங்களுடைய ஆட்கள் அந்த அது ஒளிஞ்சிருச்சு. எண்பதுகளில் அது வந்து இந்தியா முழுக்க மெதுவாக ஒழிக்கப்பட்டுருச்சு ஆக்சுவலாக. ஸோ அவங்க ஜனநாயக பாதையை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ அவங்க ஜனநாயக பாதையில் வெற்றி பெறணும்னா என்ன செய்கிறாங்க அப்படின்னு நான் யோசித்தேன். இப்போ இப்படி இருந்த ஒருத்தங்க ஜனநாயக பாதைக்குள்ளே வந்து ஜனநாயகத்தில் வெற்றி அடைய முடியும் அப்படின்னு நம்பி உள்ளே வந்தாங்கன்னா அவங்களுடைய செயல்முறை என்னவா இருக்கும் அப்படின்ட்டு. அப்புறம் நீங்கள் வி கே பாண்டியன் ரொம்ப சரியாக சொன்னீங்க. ஒவ்வொரு முறை சொல்கிறப்ப என்னன்னா வந்து மறைந்த முதல்வர் ஜெ ஜெயலலிதா போன்ற அந்த கதாபாத்திரம்பாங்க. இல்லைங்க, நான் அப்படி நினைக்க இல்லை நான் அப்படி நினைக்கலங்க.
நிறைய ஃபியூச்சர்ல பார்க்கும்போது
நீங்கள் வந்து நிறைய இன்டர்வியூவில் அப்படி கேட்பாங்க, நீங்கள் அவங்கள மனசில் வச்சு தான் எழுதுனீங்களா? இல்லைங்க, நான் அப்படி எழுதலை. அவங்க வேற ஒரு துறையை சேர்ந்தவங்க. நான் வந்து ஒரு இன்டலெக்சுவல் பார்ட்னர்ஷிப், கம்பேனியன்ஷிப், அதாவது வந்து இப்போ நீங்கள் வி கே பாண்டியன் போன்று அவங்க ஃபிமேலாக இருக்கனால உங்களுக்கு அப்படி ஒரு உறவாக தெரியுது. அப்படி இல்லை, நிஜமாவே இன்டலெக்சுவலாக ஸ்பேஸை பகிர்ந்துக்கிறதுக்கு ஒருத்தங்க தேவைப்படுறாங்க ஒரு முதல்வருக்கு.
அவர் வந்து அவங்களோட ஒரு ஒரு நட்போட இருக்காரு, ஆலோசனை கேட்கிற ஒரு இடத்துல இருக்கார் அப்படிங்கிறத தான் பதிவு பண்ணணும்னு நினச்சேன். இப்போ ஆச்சரியமாக நீங்கள் வந்து ஒரு வி கே பாண்டியனை சொல்கிறப்ப எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. நான் நினச்சதை இப்போ நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் முதல்ல ஒரு முன்மொழிகிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப மகிழ்ச்சி.
இதுல ஒரு ஃபிக்ஷனோட பலமும் அதுதான் நினைக்கிறேன். நம்ம டாக்குமெண்டா சொல்றதை விட ஒரு ஃபிக்ஷன் வந்து நாளைக்கு இன்னொருத்தரை பார்க்கும்போது இது பொருந்தும்.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்
ஓ, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி vasantha balan இதை பதிவு பண்ணியிருக்காருன்றது தோணும். இதுதான் அதோட பலமா நான் பாக்குறேன்.
கண்டிப்பாக.
இரட்டை தமிழர் முறை தான் இன்னும் எல்லா இடத்துலயும் இருக்கு அப்படின்றத அங்க பதிவு பண்ணிருக்கீங்க. அதுல குறிப்பா டீ மூணு பேருக்கு இந்த வெள்ளி டம்ளர் மேட்டர் இருக்குமா அப்படின்றத அங்க அழுத்தி ரெஜிஸ்டர் பண்றீங்க. அப்போ அது குறிப்பிட்ட பிரிவினரை நீங்க அதை வந்து ஸ்ட்ராங்கா இன்னும் இருக்குன்றது அப்படிதான் நான் பாக்குறேன். அதெல்லாம் எப்படி பிளான் பண்றீங்க?
ஆனால் வந்து ரொம்ப கூர்மையாக இன்சல்ட் பண்ணணும் அப்படின்றப்ப என்ன இங்கே சமூகத்தில் நடக்குது அப்படின்னு பார்க்குறப்ப இது பல இடங்கள்ல இன்னமும் நடக்குது.